உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மிதுனம் ராசியின் ஆனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சுக்கிரன், செவ்வாய் மற்றும் கேது ஆகிய மூவரும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள். மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், களத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம் ஆகியவற்றை தனது சுப பார்வையால் பலப்படுத்துகிறார். பண வசதி போதிய அளவிற்கு இருப்பினும் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். ஜென்மராசியில் குரு நிலை கொண்டுள்ளதால் குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். எந்த செலவை தவிர்க்க முடியாது. ஜென்மராசியில் சூரிய பகவான் நிலை கொண்டுள்ளதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் சரும பாதிப்பும் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். களத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால் திருமண முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஏற்ற மாதம் இந்த ஆனி மாதம். உத்தியோகம். பாகிஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குரு பகவானின் பார்வை கிடைப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதியான சூழ்நிலை நிலவும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுனராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் காத்துள்ளது. தொழில் போட்டி பொறாமை சற்றே விலகி நிற்கும். மனதளவில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். விற்பனையும் லாபமும் படிப்படியாக அதிகரிப்பதை அனுபவத்தில் காணலாம். வங்கி மற்றும் நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்கும். சக கூட்டாளிகள் சமயத்தில் கை கொடுப்பார்கள். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு சாதகமாக உள்ளனர் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைவருமே. கலைத்துறையினர் நல்ல வாய்ப்புகளும் வருமானமும் கிடைக்கும். திரைப்படத்துறையினருக்கு தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பின்னடைவு இப்போது நீங்கிவிடும். புதிய தயாரிப்புகளில் முதலீடு செய்வதற்கு சுக்கிரனின் சுபபலம் கை கொடுக்கிறது. அரசியல் துறையினர் கட்சியில் தொண்டர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். உயர்மட்ட தலைவர்களுடன் நெருங்கிய தொடர்பும் கட்சியில் முக்கிய பொறுப்புகளை ஏற்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. மாணவ மாணவியர் கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் இம்மாதம் முழுவதும் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு உற்சாகத்தை ஏற்படுத்தும். விவசாயத்துறையினர் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக உள்ளதால் வயல் பணிகள் சற்று கடினமாக இருக்கும். அதிக வெயிலினால் பயிர்கள் வாடும். தண்ணீர் வசதி அளவோடு கிடைக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் அனாவசிய செலவினங்கள் வந்து சேரும். பெண்மணிகள் திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். உத்தியோகம் காரணமாக குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடும். கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்களுக்கு வேலை கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். சந்திராஷ்டம தினங்கள் ஆனி ஒன்றாம் தேதி முதல் இரண்டாம் தேதி பிற்பகல் வரை, மீண்டும் இருபத்தி ஏழு பிற்பகல் முதல் இருபத்தி ஒன்பது இரவு வரை. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றுவது நல்ல பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.